நந்து
கிடைக்கும் நட்சத்திரங்களை ஒரு நாளில் கட்டுவேன்.
சுபி போலாமா மாமா?
இந்த நேரமும் உன் கதவு தட்டுவேன். என் காதல் தேவனே, எனது இமையில் உனது விழிகள் மூடுவேன்.
அம்மா பேக்குன்ட்டு என்ன இது? என்னது எது எடுக்குது தெரியுதா இல்லையா நந்து?
அப்பா லேட்டாக படிச்சிருப்பாரு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் லேட்டாக படிச்சிருப்பான். எல்கேஜி, யூகேஜி லேட்டாக படிச்சிருப்பான். புரியுதா இல்லையா? அதாவது 7 3 வயசுல உள்ள போகிறதுக்கு 6 வயசுல தான் அவன் இருப்பான் எல்கேஜி. அதான்பா 3 வயசுல.
நல்லா இருக்குல்ல? நல்ல பில்டிங்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. பிளேஸ் கூட நல்லா இருக்குண்ணா.
41. Pantry आगे 41 सबसे लास्ट 42, 44, 44, 46, 46 भैया, 46 लीजिए।
ம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. 2 மிக்சர் பாக்கெட்டு, அது கூட ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கூடவே வந்து டீ போடுறதுக்கான அந்த பத்தா, சுகரு எல்லாம் கொடுத்துருந்தாங்களா.
ஸோ டொமேட்டோ சாஸ் அது
அதுக்கப்புறம் ஒரு சாண்ட்விச் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
சாண்ட்விச்சுமா?
வெஜிடபிள் சாண்ட்விச் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
உனக்கு என்னம்மா இல்லை?
நம்ம போகிற ட்ரெயின் பேர் பார்த்திங்கன்னா துரந்தோ எக்ஸ்பிரஸ். இதில் வந்து நம்ம ட்ரெயின் புக் பண்ணும்போதே நம்ம சாப்பாடும் சேர்த்து புக் பண்ணிக்கிடணும்.
ரொட்டி தான் வச்சிருப்பாங்களோ?
வெஜ் ஆர் நான்வெஜ் நம்மளோட ஆப்ஷன் தான்.
இவன் டொமேட்டோ சாஸ் கொடுப்பானு அவனுக்கு டொமேட்டோ சாஸ் வச்சாங்க.
நம்ம வெஜ் புக் பண்ணியிருக்கிறோம்.
வைக்கலையே உனக்கு
ட்ரெயினில் வேறு என்ன என்ன ஸ்நாக்ஸ் எந்தெந்த டைமில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
மிஸ் ஆகிருக்கும்.
ட்ரெயின் ஏறின உடனே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க.
என்னது? ஆ ஓகே,
நாங்கள் 4 டிக்கெட் அப்படிங்கிறதுனால 4 பேருக்குமே வந்து தனித்தனியாக வந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஒரு பிரெட் ஜாமு. ஓகே, அது போக ரெண்டு டீ எதுக்குமா வச்சிருக்காங்க?
அப்புறம் கூடவே 4 வாட்டர் பாட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து டீ தூள்லாம் இருந்துச்சா.
ஹாட் வாட்டர் வருமோ?
ஐயோ எப்படி டீ போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன்.
வரும் வரும் வரும்.
நம்ம வேறு ஹாட் வாட்டர் கொண்டு வரல, தெரிஞ்சிருந்தா நான் ஃப்ளாஸ்கில் வெந்நி போட்டு கொண்டு வந்திருப்பேனே அப்படின்னு
ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. இதான் ஃபுல் பிளேட்டு.
திருப்பி திரும்பு.
சொல்லிட்டு இருந்தேன். அடக்கடவுளே, மானத்தை வாங்காத, ஹாட் வாட்டர் கொண்டு வருவாங்க, வெயிட் பண்ணு, அதை சாப்பிட்டுரு அப்படின்னு சொன்னாங்க.
ரைட் நைட்.
அதே மாதிரி அவங்க வந்து சீக்கிரமாகவே ஹாட் வாட்டர் கொண்டு வந்துட்டாங்க.
வரும் மாறும்.
இது பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஸ்வீட்டு, அப்புறம் நான் சொல்லியிருந்தேன்ல இதுதான் சுகரு, அந்த பால் பவுட்ரு, அந்த பத்தா, அதை கலக்கிறதுக்கு ஒரு குச்சி வேறு கொடுத்துருந்தாங்க.
சரி பாருங்க, லாங் வீடியோ நான் பார்க்கல தங்கம்.
ஃபஸ்ட் டைம் இந்த ட்ராவல் வந்து எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
என் பொண்ணு பார்க்கல மாமா. தட்டு ஒரு தட்டு வாங்கல, தட்டு எடுத்து.
கட்டிங்க கொடு.
அல்ல அங்க நீ எத்தனை இல்லை.
பத்தா வந்து உள்ள போடுங்க. ம், அடுத்து சுகர் போடுங்க.
என்ன பத்ததாங்க
முளைச்சி உள்ள போட்டு நீ அதில் போடு.
பிச்சு உள்ள போடு.
அது உள்ள இருக்க பிச்சுறாங்க.
அந்த அந்த பாக்கெட் வச்சிடாதீங்க, அப்புறம் வடிகட்டி இல்லை, சீனி உள்ள போட்டுருங்க.
உள்ள போட்டுருவா.
ஆ ம், அளவாக தான் கொடுத்துருக்காங்க. பால் பவுடர் இந்த குச்சி வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. ஆ, நீ பத்தா மட்டும் போட்டு வை. அடுத்து ஒரு பத்தா போடு. ஆ ம், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே அப்புறம் போடுங்க கொஞ்சம் கொஞ்சமா. ம், போட்டிங்களா? ஆ, இன்னொரு பத்தா இருக்கும், அதை கொடுங்க. Coffee ready. சட்டு சட்டு போடு போடு.
இங்க பாரு தம்பி, நான் போட்டிருக்கேன் ஜெய். இது மட்டும் தான் எங்களுக்கு எடுக்க முடியும், அதையும் எடுக்க முடியாது.
இருக்கிறதுல மேலதான் இருக்கு.
எனக்கு வேண்டாம் அது.
நல்லா சன்னு.
और 47 पकड़ो तो तीन एक और लेके आ रहा।
வெயிட் பண்ணுமா, வரட்டும்.
நீங்கள் சைக்கிள் தாங்க போங்க, சைக்கிள் தாங்க போங்க.
कितना बेची? 1 2 3 4 5 6 7 8 9
நான் தான் ரீஓப்பன் பண்ணுவேன், சரியா? நான் தான் ஓப்பன் பண்ணுவேன்.
அதற்கு ரைஸ் சாப்பிடுங்கம்மா.
அதை வாங்கி கொடு, நான் கொஞ்சம். ஆனால் இது ரொம்ப 4 ரொட்டி இருக்காமா?
நைட்டுக்கு வந்து ட்ரெயினில் வந்து 4 ரொட்டி, கொஞ்சம் சாப்பாடு, அது கூடவே பருப்பு குழம்பு, பன்னீர், அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு கூட்டு, இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க.
வாங்கி கொடுங்க.
கூடவே தயிரும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம்,
சாப்பிட்டு முடித்த உடனே பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுனா ரசகுல்லா கொடுத்துருந்தாங்க.
வாங்கம்மா. ஓகே, 4
குலோப் ஜாமுன் சொல்லிட்டேன், ரசகுல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
வாங்க வாங்க.
ஃபஸ்ட்டு டே வந்து ட்ராவல் வந்து சூப்பராக கம்ப்ளீட் ஆகுது. செகண்ட் டே வந்து எப்படி ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு தெரியல.
அந்த சாப்பிடு.
இன்னைய பொழுது சூப்பராக முடிஞ்சுது ட்ராவல். இந்த ட்ராவலில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, நம்ம உட்காந்துருக்கும் போது நமக்கு சாப்பாடு கொண்டு வந்து டயத்துக்கு டயம் வந்து கொடுக்குறாங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பர்சனலாக.
சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு டேஸ்ட்டு? நல்லா இருக்கா?
அப்புறம் வந்து பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
ஒரே குஷி தான்.
Hi friends, good morning.
41, 42, 44, 46, 47।
மறுநாள் காலையில் தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆன உடனே
ம்
ஒரே நிமிஷம், டீம் ஒரே
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து டைமாக ஒரு 8 மணி இருக்குங்க, கொண்டு வந்துட்டாங்க.
4 4.
என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
फोटो खींचा था जो नहीं आया, ये
மாமா
உள்ள உள்ள
और नहीं आया था।
அப்படி இருக்கட்டும், கீழே கட்டுட்டீங்களா?
இல்ல,
इसका 36 का बोर्डिंग था झांसी से, वो आया।
ஓகே,
ஒண்ணுமே இல்லை உள்ள.
नया में ये रहा देखो, 3 नहीं आए, 1 2 3।
உள்ள பட்டர் போடணும்.
इसी में 43 नहीं आया, 45 नहीं आया, 48 नहीं आया। इसी में देखो 1 2
இது கட்லெட்டு,
அம்மா,
3 कैंसिल है।
வெஜ்ஜு கட்லெட்டு.
அது சாண்ட்விச் இல்லை உள்ள,
आपको चाहिए तो पैसे
ஆ
வெறும் இதான். இது போட்டு தாங்க.
ஓ, வெறும் பிரெட்டு தானா?
बोर्डिंग करके ऐसे कर देते, वो बता देते, पहले फोटो खिंचवाते, पूछ लेते हम लोग कौन आया नहीं कौन नहीं आया, तो वो लोग बैठा
பிரெட்டு, பட்ரு, பட்ரு போட்டுக்கணும்.
இது இதுட்டு திறந்துருங்க.
டீ காஃபிக்கு இது,
சாஸ் சாஸ் எடுத்துக்கோங்க. சாஸ் ஸ்டிக்கு இல்லைன்னா இது கொடுத்துட்டாங்க.
அப்புறம் சாஸ். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
நான் பல்ல தொடச்சிக்கிட்டே இருக்கேன்.
उनको बैठा ले ना, बनवाया टिकट
ஓகே,
நான் பல்ல தொடச்சிக்கிட்டு இருக்கேன்.
பட்டர். ஓகே, இது அந்த கட்லெட் உடைக்கணுமோ?
இல்லையே
ஆமாம், அவ்வளோ. ஆ, அவ்வளோ சாப்பிடணும், அவ்வளோ சாப்பிடணும்.
இல்லையே, உள்ள சாப்பிடணும்.
ம்,
ம்,
ஓ, பட்டர் போட்டு
வேணா உள்ள வச்சுக்கோங்க அண்ணா, உங்க இஷ்டம் தான்.
இல்லை, உள்ள சாப்பிடணும்.
என்ன கட்டு இல்லை, வெஜிடபிள் கொடுத்துக்கோங்க.
ஆ, அதையும் உள்ள வச்சுக்கோண்ணா. சாஸ் ஊற்றிக்கிட்டா
ஊற்றிக்கோங்க. சாஸ் தான் நல்லா இருக்கும்.
காலையில் கொடுத்த அந்த ப்ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளே ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ப்ரெட்டு வந்து அப்படியே டோஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஃப்ராவாக இருந்துச்சு.
ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம
கூடவே டொமேட்டோ சாஸ் கொடுத்துருந்தாங்க. கூட வெஜ்ஜு கட்லெட்டும் கொஞ்சம் காய்கறி கொடுத்துருந்தாங்க.
நம்மளே என்ன வேணாலும் நம்ம எதை வேணால் பண்ணிக்கலாம்.
அப்புறம் டீ குடிக்கிற அந்த பத்தா அந்த சுகர் எல்லாம் கொடுத்துருந்தாங்களா, அது என்னமோ தெரியலங்க, பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. நம்ம காலையில் ஒரு உப்புமா கொடுத்தா கூட ஓகேவாக தான் இருக்கும். இந்த மாதிரி வெஜ்ஜு கட்லெட்டு அப்புறம் வந்து இது மாதிரி கொடுத்ததெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரல.
டேஸ்ட் பண்ணுங்க,
ஓகே, இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்தோங்க.
எப்படி இருக்கு?
ஃபைனலாக ஒரு வழியாக சென்னை ரீச் ஆயாச்சு.
ஆட்டாதல, உன் வீடியோவே ஆடுது.
நம்ம ஊர் வந்து நம்ம மக்க மனுசாரை பார்த்த உடனே தான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் சென்னை சென்ட்ரலில் தான் நிற்கிறோம். ட்ரெயின் இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு. நம்ம இறங்குனது ரொம்ப நைட்டு ஒரு 9:30 இருக்குமா. சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சென்ட்ரல் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ட்ரெயின் பெட்டி மாதிரியே அந்த ஹோட்டல் வந்து செஞ்சுருந்தாங்களா, அங்கே தான் சாப்பிட போகிறோம். சரி இது முடிச்சுட்டு நம்ம எக்மோர் போயிட்டு அப்புறம் திருநெல்வேலி ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. ஒரு வழியாக இந்த ட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துரந்தோ எக்ஸ்பிரஸில் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே குட்டாக இருந்துச்சு. பாத்ரூம்லாம் அப்பப்போ நல்லாவே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அது கொஞ்சம் நீட் அண்ட் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணாங்க.
ரயில் பெட்டி மாதிரியே இருக்குண்ணே.
மற்ற ட்ரெயின் ட்ராவலை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த துரந்தோ எக்ஸ்பிரஸுக்கு ஒரு 10 அவுட் ஆஃப் 8 கொடுப்பேன்.
தம்பி.
ஓகேங்க, இந்த ட்ராவல் vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், வீடியோ இன்னும் முடியல. நம்ம திருநெல்வேலி ரீச் ஆகிறதையும் பார்த்துட்டு போயிருங்க. அப்புறம் ஒரு வழியாக மறுநாள் காலையில் திருநெல்வேலி வந்து ரீச் ஆயாச்சு. நாங்கள் காலையில் ஒரு 6:15 போல் திருநெல்வேலி வந்து சேர்ந்தோம். எங்கள் ஊரை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. திருநெல்வேலி வரப்போகுது வரப்போகுதுன்னு பசங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி அவ்வளோ சந்தோஷம். என்னதான் நம்ம வெளியூரில் இருந்தாலுமே நம்ம ஊர் போர்டு அந்த தமிழ் எழுத்து எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக தான் இருந்துச்சுங்க.
திருநெல்வேலி வந்துருச்சு.
இங்க காட்டு. இங்க போடு.
திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே மார்னிங் டிஃபனையும் முடிச்சுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி எங்கள் ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 1 ஹவர் ட்ராவல் ஆகும் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நான் படித்த ஸ்கூல் காலேஜெலாம் வருமா, அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். இது வந்து நான் படித்த காலேஜ். இந்த காலேஜில் யாராவது திருநெல்வேலியிலேருந்து நம்ம வீடியோ பார்த்து யாராவது இந்த காலேஜில் படித்தவங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சுவாமி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி, உமாதேவி பள்ளிக்கூடம்.
இந்த ட்ராவல் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.